ஜீன்ஸ் போன்ற ஆடைகளை இரவில் அணிந்து கொண்டு தூங்கினால் என்ன நடக்கும் தெரியுமா? இரவு தூக்கம்தான் நம்மை மறுநாள் சுறுசுறுப்பாக உழைக்கவும் வேலைகளை பார்க்கவும் வைக்கிறது. இரவு தூக்கம் அவ்வளவு முக்கியம். இரவில் கண்ணயர்ந்து தூங்குவதற்கு உடையும் முக்கிய காரணங்களாக அமைகிறது. காலையில் வேலைக்கு செல்லும் போதோ அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லும் போதோ ஆடைகளை மிகுந்த கவனத்துடன் போட்டு செல்வோம். அதுபோன்றுதான் நாம் இரவு தூங்கும் போதும் முறையான சரியான ஆடைகளை அணிந்து தூங்க வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஜீன்ஸ் மாதிரியான இறுக்கமான உடையை இரவில் அணிந்து கொண்டு தூங்குவது உடலுக்கு பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் ஜீன்ஸ் அணிவதை மிகவும் வசதியாக உணர்கின்றனர். ஜீன்ஸ் இன்றைய நாகரிக உலகில் தவிர்க்க முடியாத உடையாகிவிட்டது. இதனை பகலில் அணிந்து கொள்வது வரை பிரச்சனை இல்லை. ஆனால் படுக்கைக்கு செல்லும் போது நிச்சயமாக ஜீன்ஸை தவிர்க்க வேண்டும். இரவில் கட்டாயமாக ஜீன்ஸ் அணியக்கூடாது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஏன் மருத்துவர்கள் அவ்வாறு சொல்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஜீன்ஸ் உரத்த துணியான டெனிம் கொண்டு வடிவமைக்கப்படுகிறது. பொதுவாக இந்த மாதிரியான ஆடைகள் பருத்தி உடைகளைப் போல வியர்வையை உறிந்து கொள்வதில்லை. ஆகவே அதிகப்படியான வியர்வை தொடை இடுக்குகளில், அந்தரங்க பகுதியில், கால்களில் என வழிந்து பிசுபிசுக்க தொடங்கிவிடும். இறுக்கமான ஜீன்ஸ் அணிவதால் இரவில் இந்த வியர்வை காற்று புகாத சூழல் என பூஞ்சை தொற்று வர வாய்ப்புள்ளது. இதனால் ஒருவரின் இனப்பெருக்க திறனில் கூட தாக்கம் ஏற்படலாம். ஏனெனில் அதிகப்படியான வெப்பம் விந்துக்களின் தரத்தை பாதிக்க வாய்ப்புள்ளது என்ற அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். ஜீன்ஸ் அணிந்து கொண்டு இரவு தூங்கினால் உடலுக்கு காற்று அதிகம் கிடைக்காது. இதனால் ஏற்கனவே படிந்த வியர்வையால் தோலில் அரிப்பு ஏற்படலாம். இதனை சொறிவதால் ஒவ்வாமை அல்லது புண்கள் ஏற்படலாம். இது மாதிரி இறுக்கமான ஆடையை நீண்ட நேரம் அணியாமல் இருப்பதே தோலுக்கு நாம் செய்யும் நன்மையாக இருக்கும். அதிகமான வியர்வை வெளியேறும் தோல் அமைப்பு உடையவர்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் தூங்கும் போதுதான் உடல் சற்று தளர்வாக இருக்கும். இந்த நேரத்தில் ஜீன்ஸ் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். தூங்கிய கொஞ்ச நேரத்தில் வெப்பம் குறைந்து உடல் ஓய்வு நிலைக்கு செல்ல வேண்டும். ஆனால் ஜீன்ஸ் அணிவதால் காற்று சரியாக கிடைக்காமல் உடல் சூடு அதிகமாகி உறக்கம் கெடும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நாம் உறங்கும் போது தளர்வான ஆடைகளை அணிய வேண்டும். அப்படி அணிவதால் உடலில் அழுத்தம் ஏற்படாது. ஆனால் ஜீன்ஸ் அணிந்தால் வயிறு, கருப்பை, பிறப்புறுப்பில் கூடுதல் அழுத்தம் உண்டாகும். இரத்த ஓட்டம் கூட இயல்பாக இல்லாமல் தடைபடும் சூழல் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வலி கூடுமா? இறுக்கமான ஜீன்ஸ் உடுத்தி உறங்கினால் வயிற்று வலி, செரிமான கோளாறுகள், வாயு தொல்லை கூட சிலருக்கு வருகிறதா?
அதனால் இரவில் பருத்தி ஆடைகள் அல்லது தளர்வான மற்ற ஆடைகளை அணியுங்கள். இறுக்கமான ஜீன்ஸ் வேண்டாம். நல்ல தூக்கம் வரும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே மேலே சொன்ன பல்வேறு விஷயங்களை நாம் கவனமாக கையாள வேண்டும் என்றால் பகலில் நல்ல ஆடைகளை அணிவது மட்டும் இன்றி இரவிலும் நல்ல தரமான மற்றும் மெலிதான ஆடைகளை அணிந்து உறங்குவதால் ஆரோக்கியமான அயர்ந்த தூக்கம் வரும். இதேபோன்று கூடுமான வரையில் வெளியில் செல்வதாக இருக்கட்டும், வேலைக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், எல்லா கால நிலைக்கும் ஏற்ற ஒரு ஆடை என்றால் அது காட்டனில் நெய்யப்பட்ட ஆடைகள்தான். அவற்றை அணிவதால் உடலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.